ஒரு பால்கார பெண் வந்து ஒரு பேங்க்கில் போயிட்டு மாட்டு லோன் கடனை எல்லாத்தையும் கட்டி முடிச்சுட்டு அந்த பேங்க் மேனேஜரை பார்த்து கேட்ட கேள்வியில் அந்த மேனேஜர் தலை குனிஞ்சு போயிட்டாரு. அது மட்டும் இல்லை, அந்த ஊர் மக்களே வந்து அப்படியே அதிர்ச்சி அடைஞ்சு அந்த பொண்ணை அப்படியே பாராட்டுறாங்க. அப்படியே அந்த பொண்ணு என்ன தான் கேள்வி கேட்டுச்சு மேனேஜரை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பொண்ணு வந்து 5 மாடுகளை வச்சு ஊரில் வந்து பால் வியாபாரம் பண்ணிக்கிட்டு வருது. அந்த பொண்ணுக்கு திடீர்னு பணம் தேவைப்படுது. அதனால் வந்து பேங்க்கில் லோன் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேங்குக்கு போகுது. பேங்குக்கு போயிட்டு மேனேஜரை பார்த்து, சார் இது மாதிரி எனக்கு லோன் வேணும் சார் அப்படின்னு சொல்லி கேட்குது. அப்போ அந்த மேனேஜர் வந்து அந்த லோன் கொடுக்கறதுக்கான ஃபார்மை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கேட்குறாரு கேள்வி. சொல்லுமா, உங்களுக்கு வந்து எதுக்காக லோன் வேணும் அப்படின்னு சொல்லுங்கள், அப்போ தான் வந்து நாங்கள் லோன் உனக்கு கொடுக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து உண்மை சொல்லுது. சார் இந்த மாதிரி நான் ஊரில் வந்து ஒரு 5 மாடுகளை வச்சு பால் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து என் குடும்பம் வந்து ரொம்ப பெருசு, அந்த அதில் வர வருமானம் வந்து போதியதாக இல்லை, எனக்கு வந்து அதிக வருமானம் வேணும். இப்போ நீங்கள் லோன் கொடுத்தீங்கன்னா அதை வச்சு நான் இன்னொரு 5 மாடு வாங்குவேன், அப்போ வந்து எனக்கு வருமானம் வந்து அதிகமாகும், நான் உங்கள் கடனையும் கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லுது. இதை கேட்ட உடனே மேனேஜர் வந்து, சரிம்மா, பால் வியாபாரம் வந்து நல்ல வியாபாரம் தான், நான் உங்களுக்கு லோன் தரேன், உங்களுக்கு லோன் சங்ஷன் நான் பண்ணித்தரேன். ஆனால் ஒரு இதுமா ஒரு நாங்கள் எவ்வளோ எங்கள் பேங்க்லேருந்து எவ்வளோ உங்களுக்கு லோன் பண்ணுறோமோ, எவ்வளோ பணம் தரோமோ அதுக்கு ஈக்குவலாக ஷூரிட்டி நீங்கள் ஏதாச்சும் ஒன்று கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி மேனேஜர் சொல்கிறாரு. உடனே அந்த பொண்ணுக்கு ஒன்றுமே புரியல. ஷூரிட்டியா அப்படின்னா ஒன்றும் புரியல சார், கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்குது. அதுக்கு அந்த மேனேஜர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நாங்கள் வந்து உனக்கு ஒரு 5 லட்ச ரூபா பணம் லோன் பண்ணி பேங்க் மூலிமா தரோம்னா அந்த 5 லட்ச ரூபாய்க்கு மதிப்புள்ள ஏதாச்சும் ஒரு சொத்தோ ஏதாச்சும் ஒரு பொருளோ நீங்கள் வந்து பேங்குக்கு எழுதி கொடுத்துட்டு தாம்மா நீங்கள் வந்து அந்த பணத்தை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அடமானமாக கொடுத்துட்டு தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு வந்து யோசிக்குது. யோசித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் மேனேஜர்கிட்ட, சார் என்கிட்ட கொஞ்சம் நிலம் இருக்குது, நிறைய குதிரைகள்லாம் இருக்குது, ரெண்டில் ஏதாச்சும் வச்சுக்கிட்டு நீங்கள் எனக்கு வந்து லோன் பண்ணி கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடனே மேனேஜர் யோசித்து பார்த்துட்டு, குதிரைகளை வச்சு நாங்கள் என்னம்மா பண்ண போகிறோம், அதை வச்சு எதுவும் பண்ண முடியாது, உன்னுடைய நிலத்தை வந்து நீ அடமானமாக எழுதி கொடுத்துட்டு நீ வந்து லோன் வாங்கிட்டு போமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த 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 பொண்ணு வந்து அந்த நிலத்தை பத்திரத்தை எடுத்துகிட்டு வந்து பேங்க்கில் எழுதி கொடுத்துட்டு அந்த லோனையும் வாங்கிட்டு போயிடுது. வாங்கிட்டு போயிட்டு அந்த பொண்ணு சொன்ன மாதிரி 5 மாடுகளை வாங்கி நல்லா பால் வியாபாரம் பண்ணுது. பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 6 மாதம் கழித்து அதே பேங்க்குக்கு வருது அந்த பொண்ணு. வந்து அதே மேனேஜராக பார்த்து, சார், என்னுடைய கணக்கு புக்குக்கெல்லாம் எடுங்க சார், கணக்கு பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லி கேட்குது. அவரும் வந்து அந்த பொண்ணுக்கு எவ்வளோ லோன் பண்ணோம், வட்டி எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கணக்கு பண்ணி கொடுக்குறாரு. கொடுத்ததுமே வந்து அந்த பொண்ணு வந்து மொத்தத்தையும் செட்டில்மெண்ட்டு பண்ணுது. அதை பார்த்த உடனே அந்த மேனேஜரே வந்து வாயடிச்சு போயிட்டாரு. என்னடா இது, நம்ம பேங்க்கில் வந்து லோன் பண்ணி நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்கோம், அவங்க வந்து கட்டவும் மாட்டாங்க, லோன் கொடுத்துட்டு அவங்க பின்னாடி நம்ம லோனும் அலைவோம், அவங்க வந்து இந்த நம்ம அவங்கக்கிட்ட இந்த லோனை வந்து வசூல் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். ஆனால் அந்த பொண்ணு 6 மாதத்தில் வந்து ஃபுல்லாத்தையும் வந்து செட்டில்மெண்ட் பண்ணிடுச்சே, பால் வியாபாரத்தில் அவ்வளோ லாபமா, இன்னும் பணம் எவ்வளோ வச்சுருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம், இந்த மாதம் டார்கெட்டுக்கு இந்த பொண்ணு தான் நம்மளுக்கு சரியான ஆள் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. யோசிச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட கேள்வி கேட்குறாரு. எப்படின்னா வந்து, ஏம்மா பால் வியாபாரத்தில் இவ்வளோ லாபமாம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, ஆமாம் சார், லாபம் இல்லாத வந்து நான் உங்கள்கிட்ட வாங்கின லோன் கடனை வந்து மொத்தமாக முடிக்கிறேன், நல்லா லாபம் கிடச்சிது சார் அப்படின்னு சொல்லி சொல்கிற அந்த பொண்ணு சொல்லுது. அதுக்கப்புறம் வந்து, ஏம்மா மீதி பணத்தெல்லாம் எங்கம்மா வச்சுருக்க, லோன் பணத்தையும் வந்து 6 மாதத்துல மொத்தமாக கட்டுற, மீதி இன்னும் லாபம் எவ்வளோ கிடச்சிருக்குமே, அந்த பணத்தெல்லாம் எங்கம்மா வச்சுருக்க அப்படின்னு சொல்லி மேனேஜர் கேட்குறாரு. அதுக்கு அந்த பொண்ணு ஒன்று, எங்கே சார் வச்சுருக்க போகிறேன், வீட்டில் வந்து பெட்டியில் வச்சு பூட்டி தான் சார் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதுக்கப்புறம் அந்த மேனேஜர் என்ன சொல்கிறாருன்னா, ஏம்மா நான் ஒரு யோசனை சொல்கிறேன், நீங்கள் வந்து பணத்தை ஏன் வேஸ்ட்டாக வந்து வீட்டில் பூட்டி வச்சுருக்கிறீங்க, அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து எங்கள் பேங்க்கில் உங்கள் பேரில் வந்து ஒரு அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி அதில் நீங்கள் டெபாசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் பணத்தை வந்து எங்கள் பேங்க் வந்து பாதுகாப்பாக பார்த்துக்கும், பத்திரமா வச்சுக்கும், உங்களுக்கு எப்பப்பெல்லாம் தேவையோ அப்பப்பெல்லாம் நீங்கள் வந்து பணத்தை எடுத்துக்கலாம், நீங்கள் வந்து பணத்தை ஏமா வேஸ்ட்டாக வீட்டில் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அந்த மேனேஜர் அந்த பொண்ணை பார்த்து. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து சேரில் உட்காந்து கால் மேலே கால் போட்டு அப்படியே சாஞ்சிக்கிட்டு அப்படியே கெத்தாக சொல்லுது, சரிங்க சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், இல்லைன்னு சொல்ல, நான் வந்து என்கிட்ட இருக்கிற பணத்தை எல்லாத்தையுமே வந்து உங்கள் பேங்க்கில் போடுறேன், ஆனால் என் பணத்துக்கு ஷூரிட்டி நீங்கள் என்ன தரீங்க, அதாவது அடமானம் நீங்கள் என்ன தருவீங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்குது. இதை கேட்ட உடனே அந்த மேனேஜர் வந்து ஷாக் ஆகிட்டார். அப்படியே, என்னது நாங்கள் அடமானம் தரணுமா, நாங்கள் ஷூரிட்டி தரணுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தலை குனிஞ்சு போயிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கேட்குது, ஆமாம் சார், நாங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து பணம் கேட்டோம்னா நீங்கள் அந்த பணத்துக்கு நீங்கள் கொடுக்குற பணத்துக்கு ஈக்குவலாக ஏதாச்சும் ஒரு சொத்தை எழுதிக்கிட்டு தானே தரீங்க, அதாவது எங்கள் மேலே நம்பிக்கை இல்லாத. ஆனால் வந்து எங்கள் பணம் உங்கள்கிட்ட இருக்கும்போது உங்கள்கிட்ட கொடுக்கும்போது நீங்கள் ஏன் வந்து ஷூரிட்டி இது தரக்கூடாது, எங்கள் பணத்தை நீங்கள் ஏதாவது செஞ்சிட்டிங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது, இது என்ன சார் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்ட கேள்வியில் அந்த மேனேஜரே அப்படியே வந்து தலை குனிஞ்சு போயிட்டாரு. அது மட்டும் இல்லை, அந்த ஊர் மக்களே வந்து அந்த பெண்ணை அப்படியே பாராட்டினாங்க. பரவாயில்லையே, பேங்க் மேனேஜரே வந்து இந்த மாதிரி பேசியிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பால்கார பெண்ணை வந்து பாராட்டினாங்க அந்த ஊர் மக்களே. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் அந்த பால்கார பெண்ணை பாராட்டணும், அந்த பால்கார பெண்ணுடைய செயலை வந்து நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுகளை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.